ஏய் போய் முன்னாடி போ, நீ முன்னாடி போ. சரி சரி சரி. ஏய் பாலு வா வா.
வாடா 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 வாடா, நீ மாட்டு.
போயிருங்க, நீங்க போயிருங்க. போட்டு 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 போட்டு. மெதுவா மெதுவா. போயிடு போயிடு போ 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 போ. ஏறு மேலே ஏறு. ஏய் அட்வான்ஸ், ஏய் அட்வான்ஸ் ஓட்டுறேன். ஏய் சுந்தரே ஓட்டுறேன். ஏய் அட்வான்ஸ் ஓட்டுங்கப்பா. மெதுவா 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 மெதுவா. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 12 வண்டிகள். ஓட்டுங்க போக வேண்டியதான். போ போ போ. எழுதுலையே. நடைபெற்ற பயிற்சி பந்தயம் மொத்தம் 12 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக அழகாபுரி சோலைச்சாமி, இரண்டாவதாக கடுமையான போராட்டத்தின் இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா, மூன்றாவதாக சின்னமாங்குளம் அழகு. மூன்றாவதாக சின்னமாங்குளம் அழகு. மெத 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 மெத.
கடுமையான போராட்டத்தின் பின் நான்காவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலவளவு பன்னீர்செல்வம் இணைந்து நான்காவதாக. மெதுவா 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 விடு, மெதுவா விட்டு விட்டு எல்லாத்தையும் கடைசியில் போடுங்க. மெதுவா. ஐந்தாவதாக ஆனையூர், ஆறாவதாக பறவை, ஏழாவதாக தெற்குத்தெரு, எட்டாவதாக பறவை. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 12 வண்டிகள். சரி போய் ஏறு
இந்த ரெண்டும் தனியா வந்துருமே.
போய் மக்கிறாப்புல ஓட்டி ஓட்டிக்க.
ராஜு ராஜு முன்னாடி போங்க போங்க போங்க. முன்னாடி போங்கப்பா.
மெதா மெதா மெதா. நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 12 வண்டிகள்.
மாமா மாமா முன்னாடி போங்க மாமா.
கடுமையான போராட்டத்தின் பின் இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலளவு பன்னீர்செல்வம் அம்பலம் இணைந்து இரண்டாவதாக. போட்ட மாதிரி போ. முதலாவதாக அழகாபுரி சாரி நரசிங்கம்பட்டி பவித்ரா. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 12 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா, இரண்டாவதாக டி மெதோ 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 டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலளவு பன்னீர்செல்வம் இணைந்து இரண்டாவதாக.
ஏ முன்னாடி கொஞ்சம் தள்ளி போய் ஒரு ஆளு.
மூன்றாவதாக அழகாபுரி ஆறு நிக்க. மூன்றாவது அழகாபுரி சோலைச்சாமி, நான்காவதாக சின்னமாங்குளம் அழகு. 12 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக.
முதலாவதாக அழகாபுரி சோலைச்சாமி, இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலளவு பன்னீர்செல்வம் அம்பலம் இணைந்து இரண்டாவதாக.
மைக்கு செட் பண்ணிருக்கேன், சவுண்ட் கேட்கல.
மூன்றாவதாக நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 12 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா, இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலளவு பன்னீர்செல்வம் அம்பலம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக அழகாபுரி சோலைச்சாமி, நான்காவதாக சின்னமாங்கலம் அழகு.
கொஞ்சம் ஓரமா நிக்க சொல்லிட்டு போங்க. வண்டி நிறைய வருது, ஆள் நின்று போங்க ஐயா, கொஞ்சம் கோச்சுக்கிறாம நின்று போங்க. மாப்பிள மாப்பிள முன்னாடி வந்து மாப்பிள.
எல்லாம் ஓட்டுங்கப்பா ஓட்டுங்கப்பா.
ஏய் முன்னாடி வாங்கயா.
நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 12 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா, இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மூன்றாவதாக
ஏய் முன்னாடி வாங்க, முன்னாடி தள்ளி போங்க,
அழகாபுரி சோலைச்சாமி, நான்காவதாக சின்னமாங்கலம் அழகு.
தள்ளி போங்கங்க.
4 வண்டிகள் தனியாக.
டாடா ஏசி போயிடுச்சுல.
மெதுவா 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 மெதுவா. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 12 வண்டிகள். தற்சமயம் முதலாவது நரசிங்கம்பட்டி பவித்ரா, இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலளவு பன்னீர்செல்வம் அம்பலம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக அழகாபுரி சோலைச்சாமி, நான்காவதாக சின்னமங்கலம் அழகு. 4 வண்டிகள் கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு.
12 வண்டியா 24,000.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு போட்டு போயிட்டே போயிட்டே அப்படியே.
ராஜு ராஜு கொடியை பாருங்க, அவன் நிக்கிறான். நான் போய் கொடிக்கு கொடிக்கு போங்க.
நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 12 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா, இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலளவு பன்னீர்செல்வம் அம்பலம் இணைந்து இரண்டாவதாக.
ஏ கொடி கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி.
மூன்றாவதாக அழகாபுரி சோலைச்சாமி, நான்காவதாக சின்னமாங்கலம் அழகு. 4 வண்டிகள் தனியாக.
ஏ
மெதுவா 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 சுற்றிடுவோமா?
நம்ம திரும்பிடுவோம்.
ஆ சுற்றிடு அப்படியே. மெதுவா போட்டோம், மெதுவா சுற்று, மெதுவா
குடு குடு, காக்கா குடு, காக்கா குடு, காக்கா குடு.
சுத்து சுத்து சுத்து, நீ சுத்துப்பா.
நம்ம சுத்திடுவோமா?
ஆ மெதுவா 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 வந்துக்கிட்டா வந்துட்டு.
ஏ கவனமா குடுறா கொடியா. திரும்ப புது மாடு.
மெதுவா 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 மெதுவா. எதுக்கு மாட்ட மாட பார்த்துக்க.
ஏ எதுக்கு மாடு வருது, எதுக்கு மாடு வருது?
போயிரு, நீ போயிரு, நிற்காதம்மா. மெதுவா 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 மெதுவா
ஏ மாடு தேரியா, மாடு தேரியா, மாடு தேரியா.
மெதுவா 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 நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
மாடு வரமாட்டுது.
ஏ வண்டி ஓட்டுங்கண்ணே, வண்டி ஓட்டுங்கண்ணே. மெதுவா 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 மெதுவா. கடுமையான போராட்டத்தின் பின் முதலாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலளவு பன்னீர்செல்வம் அம்பலம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா, மூன்றாவதாக அழகாபுரி சோலைச்சாமி, நான்காவதாக சின்னமாங்குளம் அழகு. போட்டு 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 நிப்பாட்டியா? அப்படி விட்டு போயிடும். நடைபெற்ற பயிற்சி வந்து மொத்தம் 12 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலளவு பன்னீர்செல்வம் அம்பலம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா. மெதுவா மெதுவா போட்டு மெதுவா மெதுவா. டி புதுப்பட்டியா நரசிங்கம்பட்டியா? முதலிடத்தை பிடிப்பது கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்தின் மீண்டும் முதலாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலளவு பன்னீர்செல்வம் அம்பலம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா. விடு மாட்ட விடு, மாட்ட விடு, விட்டுருவோம்பா. அதான் இறங்கி நிப்பாட்டிக்க.
ஏத்த மாடு, ஏத்தா மாடு, ஏத்தா மாடு. லெப்ட்ல போடவா?
ஆ இறங்கி நிப்பாட்டு. இடத்த பார்த்தேன், அந்த பாரு நிப்பாட்டு.
இல்லை 5 6 வரையும் போயிட்டு வந்துடுவோம். இரு போய்க்கிறோம் போய்க்கிறோம்.
ஏன் போட்டுமா?
ஆ 5 6 வரையும் போயிட்டு வந்துடுவோம். இரு போய்க்கிறோம் போய்க்கிறோம் போய்க்கிறோம்.
அது எடுத்துருவோமா?
ஆ இது ரெண்டு தான் அன்றைக்கி முன்னாடி வந்தது. போட்டேன் அங்கே அங்கே ஏற்றிச்சுக்க. மெதா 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 மெதா.
இதை எடுத்துருவோமா?
ஆ மெதா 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 மெதுவா மெதா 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 மெதுவா மெதுவா. சென்ட்ரு சென்ட்ரு சென்ட்ரு. மெதுவா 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 மெதுவா. போட்டேன் போட்டேன் போட்டேன். போயிரு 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 போயிரு. கடுமையான போராட்டத்தின் நான்காவதாக பறவை கௌசிக் ராஜா
சரவணா
பொய்யக்கரைப்பட்டி பரமனாசிரியர் இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக சின்ன மாங்குளம் அழகு. போயிரு முன்னாடி போயிரு. மூன்றாவதாக அழகாபுரி சோலைச்சாமி. ஆ போட்டேன் ஏறு முன்னாடி. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா. ஏறலாம் முன்னாடி. முதலாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலளவு பன்னீர்செல்வம் அம்பலம் இணைந்து முதலாவதாக. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 12 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலளவு பன்னீர்செல்வம் அம்பலம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா. மூன்றாவதாக அழகாபுரி சோலைச்சாமி.
நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 12 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்,
போப்பா போப்பா.
மேலளவு பன்னீர்செல்வம் அம்பலம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா. 2 வண்டிகள். கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக பறவை கௌசிக் ராஜா.
ஏய் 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 போங்க. ஏய் மாப்பிள
அண்ணா விடு, ஒன்னு விடு, ஒன்னு விட்டு, ஒன்னு விட்டு, ஒன்னு விட்டு, ஒன்னு விட்டு. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா. விடு விடு அண்ணே, பைக்கு போட விளையாடுங்கண்ணே, மாடு சேர விடுங்கண்ணே.
நல்லா வருதியா?
மூன்றாவதாக பறவை கௌசிக் ராஜா.
ஏய் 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 விலைக்கு விடுறா.
மெதா மெதா மெதா.
ஏய் விளையா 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 விளையா.
போயிரு போயிருங்க போயிருங்க.
ஏய் ஏய் அடே அடே நம்மள முன்னாடி போயா, முன்னாடி போயா. அடே அடே அடே
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே. நீ ஓட்டு, முன்னாடி போப்பா, நீ முன்னாடி போப்பா. அண்ணே ஓட்டுங்கண்ணே.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
மெதா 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 மெதா. அண்ணே ஓட்டுங்க, அண்ணே ஓட்டுங்க, முன்னாடி ஓட்டுங்கண்ணே.
ஓட்டு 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 ஓட்டு. ஏய் விளையா விளையா போயா. ஓடுமே. அடே முன்னாடி போறியா? அடிச்சு விடு. அப்ப நம்மளுக்கு எது தொந்தரவு கொடுக்காம போங்க, தள்ளி போங்க.
பறவையா நரசிங்கம்பட்டியா? பறவையா நரசிங்கம்பட்டியா? இரண்டாவது கடுமையான போராட்டம். பறவையா நரசிங்கம்பட்டியா? ஆஹா,
பினிஷிங்க பினிஷிங்க எடுக்க பினிஷிங்க. மாமா மாமா வாயா வாயா.
நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 12 வண்டிகள்.
பார்த்து இலையில கரெக்டா கொடியா நம்ம தான் பிரிக்கணும்.
முதலாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலளவு பன்னீர்செல்வம் அம்பலம் இணைந்து முதலாவதாக. நிப்பாட்டிக்க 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 நிப்பாட்டிக்க. நீ போய். இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி பவித்ரா. மூன்றாவதாக பறவை கௌசிக் ராஜா பொய்கை கரைப்பட்டி பரமநாசிரியர் இணைந்து மூன்றாவதாக. கடுமையான போராட்டத்தின் பின் நான்காவதாக சின்ன மாங்குளம் அழகு. ஐந்தாவதாக அழகாபுரி சோலைச்சாமி.